கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்று யோவானும் அவருடைய சகோதரர்களும் இயேசுவின் பெயரால் ஒருவர் இறைவாக்கு உரைப்பதை தடுப்பதை தடுக்க முயற்சி செய்வதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரிடம் இதை பற்றி வந்து சொன்னதும், அவர்களை தடுக்க வேண்டாம், எனக்கு எதிராக இல்லாதவர்கள் என் சார்பாக இருக்கிறார்கள். ஆண்டவரின் பெயரால் ஒருவர் பேய் ஓட்டுகிறார், இறைவாக்கு உரைக்கிறார் என்றால் அவர் இயேசுவை சார்ந்தவர். ஆண்டவருடைய சக்தி அவரிடம் இருக்கிறது. இயேசு வாழ்ந்த காலத்திலே, திருத்தூதர்கள் இருந்த காலத்திலேயே இப்படிப்பட்ட மனிதர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். இயேசுவினுடைய சீடர்களாக இல்லாமல் இருந்தாலும் அவர்கள் இயேசுவை நம்பினார்கள். இன்று எல்லா இடங்களிலும், உலகத்தின் எல்லா திசைகளிலும் இந்த இயேசுவின் பெயரால் வாழ்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். திருச்சபையினுடைய கோட்பாட்டுக்குள் இல்லை என்றாலும், திருச்சபையினுடைய ஆசிரியத்தின் கீழ் வரவில்லை என்றாலும், பல மனிதர்கள் இயேசுவின் சார்பாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நாம் அனைவரும் ஒரே தந்தையின் பிள்ளைகள், ஒரே தந்தையினுடைய ஆடுகள். பல நேரங்களில் பல்வேறு இனங்கள், மொழிகள், தப்பறைகள் மத்தியிலும் வேறுபட்டிருந்தாலும் இயேசுவின் பெயரால் நாம் ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய அழைப்பு. வேறுபாடுகள் இருந்தாலும் அவற்றில் இருக்கின்ற ஒற்றுமையில் நாம் ஒன்றாக இருக்க வேண்டும். வேறுபாடுகளை உற்று நோக்காமல் ஒற்றுமையை உற்று நோக்கி வாழ அழைக்கப்படுகிறோம். எனவேதான் திருச்சபை ஜனவரி மாதத்தினுடைய முதல் வாரத்தில், இரண்டாவது வாரத்தில் யூனிட்டி ஆக்டிவ் ஒற்றுமை வாரம் என்று கொண்டாடுகிறது. பல்வேறு திருச்சபைகள் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒன்றாக வாழ வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறது. நம்முடையும் இருக்கின்ற ஒற்றுமைகளை, நல்லவைகளை ஏற்றுக்கொண்டு சமுதாயத்திற்கு நல்லவைகளை செய்யவும், சமுதாயத்திற்கு எடுத்துக்காட்டாக வாழவும், நம்மிடம் இருக்கின்ற தவறுகளை தூக்கி எறிந்துவிட்டு ஒருவர் ஒருவரிடம் இருக்கின்ற நல்லவற்றை பகிர்ந்து கொண்டு வளமையாய் வாழ வேண்டும் என்றே நற்செய்தி அழைக்கிறது.
நம்மை சுற்றியிருக்கின்ற கிறிஸ்துவின் பெயரால் வாழ்கின்ற எல்லாருக்கும் ஆசி கூறி அவர்களோடு ஒருங்கிணைந்து வாழ நம்மையே நாம் முயற்சி செய்வோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை போற்றுகிறோம். அற்புதமான நாளுக்காக நன்றி சொல்கிறோம். நீர் எங்களை படைத்திருக்கிறீர், பராமரித்திருக்கிறீர், எங்களோடு பயணம் செய்கிறீர் ஆண்டவரே. எங்களை சுற்றி இருக்கின்ற சகோதர சகோதரிகள் கொள்கையிலே வெறுமை வேற்றுமைப்பட்டிருந்தாலும் இயேசுவின் பெயரால் அவர்கள் ஒன்றாக வாழுகின்ற போது இயேசுவின் முன்னிட்டு நாங்கள் அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களோடு இருக்கின்ற நல்லவைகளை பகிர்ந்து கொண்டு எங்களிடம் இருக்கின்ற நல்லவைகளை அவர்களோடு பகிர்ந்து கொண்டு இயேசுவின் சாட்சிகளாய் இந்த உலகத்தில் வாழ வரம் தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.